இந்த விடயத்தை கொஞ்சம் குறுகிய நேரத்துக்குள் உங்களுக்கு புரிய வைக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த தலைப்பு ஒரு ஹதீஸிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லீம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஜபன், ஆச்சரியம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின், மூமினுடைய காரியங்கள் எப்படி எவ்வளவு ஆச்சரியமானது நாங்க ரசூலுல்லாஹ். ஒரு மூமினுடைய காரியம் ஆச்சரியமானது என்று சொன்னா எப்படி ஆச்சரியமாகும்? என்ன ஆச்சரியம் என்று கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு நலவு நடக்கும், கெடுதி நடக்கும், ரெண்டுமே நடக்கும். ஒரு நாளைக்கு சிரிப்பார், இன்னொரு நாள் அழுவார். காலையில சிரித்தவர் மாலை ஆகிற நேரம் டென்ஷன் ஆகிடுவார். மனித வாழ்க்கையில இந்த உணர்வுகள் மாறி மாறி சுழன்று சுழன்று வரும். இது எல்லா நாளும் ஒரு மனிதனுக்கு வெற்றியா இருக்காது. ஒரு நாள் தோல்வி, இன்னொரு நாள் வெற்றி. ஒரு நாள் பெரிய ஃபங்க்ஷன் எடுப்பாங்க வீட்டில் வலிமாண்டு, இன்னொரு நாள் ஜனாசான்பாங்க. அந்த அடிப்படையில் இது மாறி மாறி நிகழக்கூடியது. ஆனால் ஒரு ஆச்சரியம் தெரியுமா, உலகத்தில் ஒரு மனுஷனுக்கு எல்லாமே நலவா நடக்கும்னா அந்த கூட்டத்தை தேடி நடப்போம் நாம. யாரு எங்க வீட்டுலப்பா எல்லா வீட்லயும் ஜனாசா நடக்குது, எல்லா வீட்லயும் பொருளாதார பிரச்சனை வருகுது, சரி பணம் உள்ளவன் வீட்டுல நோய் வருகுது, இப்படி ஒரு ஒரு பிரச்சனையும் வர்ற நேரம் எல்லா விஷயமும் நலவா நடக்கிற ஒரு வீடு இருக்குதான்னு கேட்டீங்கன்னா, இந்த பூமியில் மூமினுடைய வீடை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மூமினுடைய வீட்டுல என்ன நடக்குமா? நலவு கெடுதி என்று எல்லாம் நடக்குமே நம்ம பார்வையில. ஒருத்தர் விழுந்துட்டாருன்னு வைங்களேன், நம்ம கெடுதி என்று தானே சொல்லுவோம். கால் உடைச்சிட்டாரு, யோ காலில் ஹார்ட், அதாவது ஹார்ட் அட்டாக் வந்துட்டு கிட்னி போச்சு, இப்படி சொன்னால் இது நலவா சொல்ல மாட்டோம். ஏ பார்த்துங்க அவருக்கு ஏற்பட்டது பாருங்க அப்படின்னு. இந்த மாதிரி கெடுதிகள் ஏற்படும். பெருமானார் சொல்றாங்க, ஒரு மூமினை பொறுத்தல அஜபன் லி அம்ரில் மூமின், மூமினுடைய எல்லா காரியங்களை பொறுத்தல மூமினுடைய காரியங்கள் எவ்வளவு ஆச்சரியமானது நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்ன அம்ரஹு குல்லஹு கைர், எல்லா காரியமும் அவனுக்கு நலவாகவே அமையுதான். ஒரு மூமினுக்கு உளுந்துருவான், கால் உடைஞ்சிரும், அது நலவான். அது எப்படி நலவாகும்? கால் உடைஞ்சா நலவாகுமா? கை போயிருமா? நலவான்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காய்ச்சல்ல படுக்கிறாங்க, நலவாம். இது நலவண்டி எல்லாமே நலவாகணும்னா இது மூமினுக்கு மட்டும்தான்றாங்க. இந்த சித்தாந்தம் வேற யாருக்கும் வராதான். காஃபிட்ட போய் அவனுக்கு நடக்காதான். அப்ப இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பிறகு நீங்க வீட்டுக்கு போய் எது நடந்தாலும் நலவா நடக்கணுமா இருந்தா ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் மூமினா இருக்கணும். மூமின்னா என்ன? அல்லாஹ்வை நம்பணும், அல்லாஹ் சொல்ற மற்ற அத்தனையும் நம்பணும். இந்த குவாலிஃபிகேஷன்ல இருந்தா உங்களுக்கு கெடுதி நடக்காது. கெடுதி என்றது ஒன்று இல்லை. கெடுதி நடக்காதுன்னா என்ன நினைச்சிடக்கூடாது, கெடுதியே இல்லைன்னா கெடுதி ஒன்று இல்லை. எது நடந்தாலும் நலவு. எப்படி நலவாகுதாம்? எப்படி நலவாகுதுன்னு ரசூலா சொல்லி தராங்க. அவனுக்கு ஒரு தீமை நடக்குது. அப்ப இல்ல நலவுன்னா தீமை நடக்குதுன்னா என்ன ஃபஷபர, அவன் பொறுத்துக் கொள்கிறான். ஃபகான கைரல்லா, அது அவனுக்கு நலவா மாறுதாம், அவனுக்கு ஒரு நலவு நடக்குது. ஃபஷக்கர, உடனே இறைவனுக்கு சுக்கூர் பண்றான், அது அவனுக்கு நலவா நடக்குதான், நலவா மாறுதான். இப்ப எல்லா தீமையான காரியத்தையும் நலவா மாத்துறதுக்குரிய விஷயத்துல சொல்லி தர்றாங்க. இப்ப உங்க வீட்டு கதவை நீங்க திறந்து வீட்டுக்குள்ள போனீங்கன்னா, இன்றைக்கு 10 வருஷமா நீங்க இந்த உலகத்தை இங்க வாங்க போறீங்க. இந்த 10 வருஷத்துலயும் நடக்க போற விஷயங்கள் அத்தனையும் நலவா மாறணுமா? இதான் கேள்வி. இதுக்கு பிறகு நடக்கிற எல்லா கெடுதியும் நலவா மாறணுமா? அப்புறம் சொல்றாங்க, ஃபஷபர, அவன் பொறுமையாக இருந்தால் ஃபகான கைரல்லா, அது அவனுக்கு நலவாக மாறிவிடும் என்றாங்க. அவன் பொறுக்கிறண்டா என்ன? ஒரு காரியத்தை வந்து வீட்டுல போய் ஜனாசா உழுவுது, கத்தி புரட்டி நெஞ்சில அடிச்சு தலையில அடிச்சு போயிட்டாரே இல்லையே, இதுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லைன்னா அது தீமையா போயிடும். நம்பி அதுல பொறுமையா இருக்கிற ரப்பே நீ தான் இருக்கிறாய் அல்லாஹ், உன்னை விட்டா யாரும் இல்லையா அல்லாஹ், நீ வந்து என் கணவனை இவ்வளவு காலம் என்னோட வாழ வைத்தாய், நீ இப்ப எடுத்துட்டாய், ரிஸ்க்கு நீ பொறுப்பு யா அல்லாஹ், நீ தான் ரஸாக் என்று சொல்லி நம்மளை நாம் அமைதிப்படுத்தினா அந்த காரியம் நலவா மாறுதான். இதை நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? எந்த ஜனாதிபதி வீட்லயும் நடக்காது, இது பிரதமர் வீட்லயும் நடக்காது. எல்லா காரியமும் நலவாகுமா? பெருமானார் பொய் சொல்ல மாட்டார். வாழ்க்கையில் அதிக இன்னல்களை பெருமானார் சந்தித்தார், அதிக துன்பங்களை சந்தித்தார். ஆனா சந்தித்த ரசூலுல்லாஹ்வுடைய முகம் எப்படி இருந்துச்சுன்னா பிரகாசமா மின்னுச்சு. நான் கேட்கிறேன் உங்களை, ஒரு ஆள் கொலை செய்ய வர்றான், வீட்டுல இருந்து வெளியே வந்தா கொன்றுவானா, அங்கால நிக்கிறானா இங்கால நிக்கிறானா, இறங்காதப்ப ஷூட் பண்ணிடுவான்றான். இப்படி ஒரு 10 நாளைக்கு நடந்த டென்ஷன்ல நரம்பு வெடிக்கும். என்னைய ரோட்ல போயிடாதா சுற்றுவானோ? ஒரு 2 நாட்கள் அல்ல, 10,000 பேர் படை எடுத்துட்டு வந்து ஊரை ரவுண்ட் அப் பண்ணி வெளியே நிக்கிறாங்க. இப்படி 10,000 பேர் என்ன கண்ணுக்கு என்ன விளக்குது உங்களுக்கு? ஒரு ஆள் 2 பேர் என்ன? உங்க ஊர்ல எத்தனை பேர் நிக்கிறாங்க? உங்க ஊருக்குள்ள உள்ள கணக்க சொல்லு கணக்கு. 10,000 பேர் ரசூலுல்லாவை கொலை செய்ய வந்தவங்க எத்தனை பேர்? ஒரு ஆள் இல்ல, ஒரு ஆள் கத்தியை கொண்டாந்து குத்திட்டு போகல. 10,000 பேர் படையை திரட்டிட்டு வந்தா டென்ஷன் ஆகி நரம்பு வெடிக்காது. என்ன ஒரு சின்ன லொஸ்ட் ஆகுற மாதிரியா? 1 லட்சம் 2 லட்சம் லொஸ்ட் ஆகுற மாதிரியா? கொல்ல வந்துட்டான். கொல்ல வந்த ரசூலுல்லாஹ் டென்ஷன் ஆனார்களா? சிரித்த முகத்தோடு இருந்தாங்களா? பெருமானார் முகம் எப்பயும் மாறல. இந்த நேத்து ஒரு ஆள் சொல்றாரு, ஒரு பொம்பளை புள்ள காதல் ஃபெயிலியரா தூக்க போட்டு செத்து போயிட்டான். பாருங்க, இந்த கலாச்சாரம் நமக்குள்ள வந்துட்டு பாருங்க, முஸ்லீம்களுக்குள்ளே இது வருகுது. படத்தை பார்த்து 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 எங்க ஊர்கள்ல அந்த மாதிரி எல்லாம் தூக்குல போட்டு சாக மாட்டாங்க, அதுவும் உள்ளுக்குள்ள நுழைஞ்சு வந்திருக்கேன்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன்டா, ஒரு காதல் அந்த தோல்வியை தாங்க இயலாத மனப்பான்மை இந்த படம் சொல்லி கொடுத்திருக்குது. என்ன இது, என்ன பெரிய விஷயம்? உலகத்துல எவ்வளவோ விஷயம் நடக்கிறது, இவைகள் எல்லாம் தாங்குற கல்வி வேணும். தாங்கிக் கொள்வதற்கு பேரு சபர், பொறுத்து கொள்றது. இது எல்லாருக்கும் கிடைக்குமானா கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன பேசிட்டு போயிடும், மைக்க பிடிச்சிட்டு பொறுமையா இருங்கன்னு. அந்த பொறுக்கிறது என்பது பல்ல கடிச்சு அது இல்லை. அவர் முகம் எப்பயும் மின்னும். ஒரு வாப்பா, இங்குள்ள வாப்பாமார்களே, உங்க எத்தனை பிள்ளைய நீங்க இழந்துட்டீங்க? எத்தனை பிள்ளைய கொண்டு போய் கபரில் வச்சிருக்கிறீங்க? உங்களுடைய ஒரு பிள்ளையுடைய ஜனாசாவுக்கு நீங்கள் கலந்து கொண்டால் அன்றைக்கு வேதனை தெரியும். ஒரு வாப்பாவை பார்த்தேன், அல்லாஹ் மீது ஆணையா, இன்றைக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, அது ரமலான் மாதம், நான் வல்லாஹி ஆச்சரியப்பட்டேன். ஒரு ஹாஃபிலா பொம்பளை பிள்ளை, 11 வயசோ 13 வயசுக்குள்ள அந்த பொம்பளை பிள்ளைக்கு ஒரு நோய் வரும். அந்த நோய் வந்து அந்த வேதனை தாங்க இயலாது. வாப்பாடை இந்த பக்கத்தை அப்படி கடிச்சு எடுத்துரும். அந்த அளவுக்கு கடுமையா வேதனைப்படும். அவங்க வாப்பா தோல்ல சுமந்து கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைக்கு எல்லா வகையிலையும் ட்ரீட்மெண்ட் பண்ணினாரு. ஆனா ட்ரீட்மெண்ட் பண்ணினா அந்த பிள்ளைக்கு என்ன ஆகல, நோய் சுகமாகல. ரமலான் மாதத்துல ஒரு நாள் திடீரென்று கேள்விப்படுவது, அந்த சின்ன வயசுல முழு குர்ஆனே மனனம் செஞ்சிருந்தா, ரொம்ப நல்ல அழகான முறையில் ஓதுற ஒரு பொம்பளை பிள்ளை. ஆனால் அந்த வர்ற நோய்க்கு எந்த வகையிலையும் ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகல. திடீரென்று அந்த சின்ன சிறுமி எல்லோரையும் விட்டு போயிட்டா. அன்றைக்கு ஜனாசா மையவாடிக்கு நான் போறேன், எல்லாரும் நிக்கிறாங்க, மையத்தை அடங்கினா பெரிய கூட்டம். அந்த கூட்டத்துல அவங்க வாப்பாவுடைய முகம் அன்றைக்கு பிரகாசமா இருக்குது. நான் ஆச்சரியப்பட்டேன். அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லுகிற அளவுக்கு அவர் நிற்கிறார். நான் கேட்கிறேன்னா, உலகத்துல வந்து ஒரு ஆள் வீட்டுல ஜனாசா விழுந்தா எல்லாரும் அழுவாங்க. ஒரு ஆள் மட்டும் இப்படி நின்றுட்டு ஒரு வகையா நிக்கிறான்னு வைங்க, அவர் அழல, மதம் பிடிச்ச மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி.